ஹெச்ஐவி போன்ற ஆபத்தான நோய்களை தவிர்த்துட்டு பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ஒன்பது நோய்கள் இருக்குது. அதில் வைரஸ் நோய்கள் குணப்படுத்த முடியாத நோய்கள் இருக்குது. இதை வந்து கிட்டத்தட்ட மூன்று மருந்துகள் சேர்ந்தது ஒரு மாத்திரையாக கிடைக்கும். இந்த மாத்திரையை கடைகளில் வாங்கி ஒரு மாதம் அவங்க எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டாங்கன்னா ஹெச்ஐவி தொற்று வராது. ஆனால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே எடுக்கணும். அவங்க கல் உள்ளங்காலில் இருக்கும், உடலெல்லாம் மினுமினுன்னு இருக்கும், அதுவும் தானாக மறைஞ்சிரும். மூன்றாம் கட்ட syphilis ஆபத்தானது. ஹார்ட்டில், மூளையில், லிவரில் கம்மா அப்படின்னு வந்து உயிரிழப்பு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு யாருன்னு தெரியாதவங்களோட எந்த உறவுகளும் வச்சுக்காதீங்க. ஆணுறுப்புலேருந்து வரக்கூடிய சீல் மாதிரியான பிரச்சனை, ரெண்டு ஆணுறுப்புல புண்கள், மூணாவது விரை வீக்கம் வந்ததுன்னா நீங்கள் நிச்சயமாக மருத்துவர்களை அணுகணும். வணக்கம். என்றைக்கும் இல்லாத அளவுக்கு பால்வினை நோய்கள் ரொம்ப அதிகமாக இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்போதையும் விட இப்போ அதிகமாக இருக்குது. அதற்கு பல காரணங்களை நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து ஆபாச திரைப்படங்கள். ஒரு சிறு வயதிலே இப்போ எக்ஸ்போஷர், ஒரு செல்ஃபோன், ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கிற ஸ்டூடெண்ட் அந்த கிளாஸில் ஒருத்தட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் எல்லாரும் ஆபாச படங்களை பார்த்துட முடியும். அவ்வளோ ஈஸியாக இன்றைக்கி படங்கள் எல்லார் கைக்கும் வந்துருச்சு. ஒரு இருபது வருடத்துக்கு முன்னே அப்படியெல்லாம் இல்லை, வாய்ப்பே இல்லை. அடுத்ததாக மசாஜ் பார்லர். மசாஜ் பார்லர் தேவையற்ற பாலியல் உறவுகளுக்கு அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த மாதிரி செக்ஸ் அதிகமாக ஆனதற்கு ஒரு பல புறச்சூழல்கள் ஒரு காரணம். இப்போ இந்த மாதிரியான உறவுகளில் என்ன பிரச்சனைகள் அப்படின்னா, ஒன்று தேவையற்ற கர்ப்பம், ரெண்டாவது பால்வினை நோய்கள், ஹெச்ஐவி உட்பட்ட பல நோய்கள். மொத்தம் முப்பது பால்வினை நோய்கள் இருக்குது. ஹெச்ஐவி போன்ற ஆபத்தான நோய்களை தவிர்த்துட்டு பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ஒன்பது நோய்கள் இருக்குது. அதில் வைரஸ் நோய்கள் குணப்படுத்த முடியாத நோய்கள் இருக்குது, குணப்படுத்தக்கூடிய சில நோய்கள் இருக்குது. அது தவிர ஃபங்கஸ் போன்ற சில நோய்கள் இருக்குது. சரி, ஒருத்தர் வந்து இந்த வேகத்தில் தாம்பத்திய உறவில் ஈடுபட்டுட்டார், மசாஜ் பார்லர் போகிறாரு, இல்லை ஒரு இடத்துக்கு போகிறாரு, உறவில் ஈடுபட்டார், யார் என்று தெரியாது. அதுவும் இப்போ பிறந்தநாள் பார்ட்டிலாம் வைக்கும்போது கேக் வெட்டுறது, மது அருந்துறதோடு சேர்த்து இந்த மாதிரியான விஷயங்களையும் சேர்க்குறாங்க. பல்வேறு விருந்துகளையும் இப்போ இது ஒரு பா பகுதி ஆயிடுச்சு. விலை மாதிரி உள்ளே கொண்டு வந்து அதையும் செக்ஸையும் ஒரு பகுதியாக மாற்றிட்டாங்க கொண்டாட்டங்கள்ன்ற பேரில். நியூ இயர் கொண்டாட்டங்கள், பல்வேறு கொண்டாட்டங்களையும் இது ஒரு பகுதியாக மாறிடுச்சு. அப்போ இந்த பால்வினை நோய்கள் எப்போதையும் விட இப்போ அதிகமாக இருக்குது. காண்டம் போட்டிருந்தா கூட சில நோய்கள் வரலாம், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். காண்டம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப் இல்லை, ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் சேஃப். ஆனால் கண்டிப்பாக காண்டமாவது போட்டுக்கணும். இந்த பால்வினை நோய்கள் அதில் முதன்மையாக ஹெச்ஐவி தடுப்பு அப்படின்னா என்ன பண்ணணும்? உங்களுக்கு யாருன்னு தெரியாதவங்களோட எந்த உறவுகளும் வச்சுக்காதீங்க. உங்கள் பார்ட்னர் திருமணம் வரைக்கும் நீங்கள் காதலித்திருந்தாலும் உறவை தள்ளி போடுறது நல்லது. அப்படி உறவுல ஈடுபடுறீங்கன்னா குறைந்தபட்சம் காண்டம் அணியுங்க, பாதுகாப்பு முறையில் பயன்படுத்துங்க. சரி, ஒருத்தர் வந்து பாலியல் உறவில் தெரியாமல் ஈடுபட்டார். ஏன்னா இன்டர்நெட்லாம் வந்த பிறகு ஈஸி ஆயிடுச்சு அவங்களுக்கு. பல வழிகளில் அவங்க உறவில் ஈடுபடுறாங்க. லிங்க் தெரியாத நபர்களோட லிங்க் வந்து உறவில் ஈடுபடுறாங்க. ஒரு நபரோட நிலை என்னன்னு தெரியாது, ஹெச்ஐவி இருக்கா வேறு எதுவும் இருக்கான்னு தெரியாத பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உறவு முடிந்தவுடன் PEP என்ற ஒரு மருந்துகள் எடுத்துக்கணும் அவங்க. PEP, PEP, post exposure prophylaxis. இதை வந்து கிட்டத்தட்ட மூன்று மருந்துகள் சேர்ந்தது ஒரு மாத்திரையாக கிடைக்கும். இந்த மாத்திரையை கடைகளில் வாங்கி ஒரு மாதம் அவங்க எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டாங்கன்னா ஹெச்ஐவி தொற்று வராது. ஆனால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு உள்ளே எடுக்கணும் அவங்க. PEP வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு உள்ளே எடுக்கணும், அதை தாண்டி எடுக்கக்கூடாது. நம்பர் ஒன். அது முடிஞ்ச பிறகு மற்ற பாக்டீரியல் நோய்களை தடுக்க முடியும். அது syphilis, gonorrhoea, chlamydia, L G V, G V, இப்படி நிறைய நோய்கள், பாக்டீரியல் நோய்களை எளிமையான மருந்துகளில் தடுக்க முடியும். இந்த மருந்துகளை மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் வாங்கி பயன்படுத்தணும். syphilis எல்லாம் வந்ததுன்னா ஆணுறுப்பில் ஒரு ஆழமான புண், பார்க்குறதுக்கு சிவப்பாக ஆழமாக இருக்கும், ஆனால் வலியே இருக்காது. தொட்டு பார்த்தா ரப்பரை தொடுற மாதிரி இருக்கும், வலி இருக்காது. நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், பேஷண்ட்டுக்கு வலி இல்லையே அப்படின்னு. அவங்களும் அதை லைட்டாக எடுத்துக்குவாங்க, வலி இல்லைன்றதுனால ஒன்றும் இல்லைன்னு தானாக மறைஞ்சிரும். syphilis வந்து ஒன்பது நாட்கள்லேருந்து விடிஆர்எல் பாசிட்டிவ்னு வரும். டெஸ்ட் எடுத்தோம்னா ஒன்பது நாட்கள்லேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளாக வரும். உறவு கொண்ட தொண்ணூறு நாட்கள் உள்ளாக வரும், வந்து அது மறைஞ்சிரும். இரண்டாம் கட்ட syphilis திரும்ப வரும். அது கையில் வந்து பொட்டு வச்ச மாதிரி கல் உள்ளங்காலில் இருக்கும், உடலெல்லாம் மினுமினுன்னு இருக்கும், அதுவும் தானாக மறைஞ்சிரும். மூன்றாம் கட்ட syphilis ஆபத்தானது. ஹார்ட்டில், மூளையில், லிவரில் கம்மா அப்படின்னு வந்து உயிரிழப்பு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் பொதுவாக இவங்களை எப்படியும் முதல் ரெண்டு கட்டத்திலே பிடிச்சிட முடியும். இது ஆணுறுப்பில் இரண்டு மூன்று நாட்கள்லேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே சீல் வரலாம். இது வந்து கோனோகாக்கஸ் இன் gonorrhea அப்படின்ற ஒரு நோய், கோனோகாக்கஸ் இன்ஃபெக்ஷன். நல்ல திக்கான சீல் மாதிரி வரும். நிறைய பேர் வந்து எங்ககிட்ட சார் விந்து வந்துக்கிட்டே இருக்குது சார் எனக்கு நிற்காமன்னுவாங்க. அது விந்துன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் அதை பார்க்கும்போது அது சீலு. அப்புறம் இது வெளியே செக்ஸ் பண்ணீங்களான்னா ஆமாம் சார் போன வாரம் பண்ணேன் அப்படின்னுவாங்க. வாய்வழி உறவில் ஒன்றுமே வராது, அது ஆபத்து இல்லாததுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. வாய்வழி உறவில் எல்லா நோய்களும் வரலாம். இது வரக்கூடாதுன்னு எந்த நோயும் இல்லை, எல்லா நோயும் வாய்வழி உறவில் வரும். அதனால் நீங்கள் ஆபத்தான உறவுகளில் ஈடுபடாதீங்க. கிளாமைடியா என்ற நோய் வந்து அதுவும் சீல் வரும், ஆனால் ரொம்ப திக்காக இல்லாமல் தண்ணி ரொம்ப கலந்த பால் மாதிரி லேசான வெண்மை நிறத்தில் திரவம் வரும். இந்த கிளாமைடியா தான் குழந்தையின்மைக்கான ஒரு முக்கியமான காரணம். இந்த கிளாமைடியா வெளியே ரொம்ப தொந்தரவு தெரியாது, சில நேரம் வெளியவே நம்ம கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வரும். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் குழந்தையின்மைக்கு இது ஒரு முக்கியமான காரணம். ஆண்களுக்கு வந்து விந்து குழாய் அடைப்பு ஏற்படுத்தும், பெண்களுக்கு கருக்குழாய் அடை அடைப்பு ஏற்படுத்தும். பெரும்பாலான நோய்களை எளிமையாக மருந்துகள் மூலம் சரி பண்ணலாம். ஒருத்தர் வந்து பாலியல் உறவுல ஈடுபட்டார், நோய்கள் என்னென்ன முறைகளில் வரலாம்? ஒன்று வந்து ஆணுறுப்புலேருந்து வரக்கூடிய சீல் மாதிரியான பிரச்சனை, ரெண்டு ஆணுறுப்புல புண்கள், மூணாவது விரை வீக்கம் வந்ததுன்னா நீங்கள் நிச்சயமாக மருத்துவர்களை அணுகணும். அணுகி ஒரு டெஸ்ட் எடுத்துக்கணும். உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல டாக்டரை பார்க்கும்போது முதல் டெஸ்ட் எடுங்க, மூன்று மாதம் கழித்து ரெண்டாவது டெஸ்ட்டு, ஆறு மாதம் முடிவில் மூன்றாவதாக டெஸ்ட் எடுங்க. மூன்று டெஸ்ட்டுகள் எடுத்து எந்த நோய் இல்லை அப்படின்னு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அநேகமாக இல்லை. அதனால் மூன்று முறை டெஸ்ட்டுகள் எடுக்க சொல்லி உலக சுகாதார நிறுவனம் சொல்கிறாங்க. மருந்துகளை முறையாக எடுத்துக்கோங்க. நாங்கள் பல நேரங்களில் ஆண்மை குறைவு இல்லை வேறு பிரச்சனைகளுக்கான செக்கப் எடுக்கும்போது அந்த syphilis போன்ற நோய்களுக்கு பாசிட்டிவ்னு வரும், விடிஆர்எல் பாசிட்டிவ்னு வரும். அப்புறம் கேட்டோன்னா, சார் நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் பண்ணேன், எட்டு வருஷத்துக்கு முன்னால் பண்ணேன் அப்படின்வாங்க. அது அப்புறம் குணப்படுத்தணும். இந்த மாதிரி நிறைய பார்க்க முடியும். அதனால் பொதுவாக உலக சுகாதார நிறுவனம் மூணு விஷயம் சொல்கிறாங்க, ஏபிசி. ஏ அப்படின்றது abstain from sex, B be faithful to your partner, C வந்து வேர் காண்டம், குறைந்தபட்சம் ஆணுறையாவது அணியுங்க. ஸோ இந்த பாதுகாப்பு முறைகளை நம்ம பயன்படுத்தணும். அப்படி வெளியே தொடர்பு ஏற்பட்டால் அதை முழுமையாக சரி செய்து கொள்ளணும். வணக்கம்.